ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமாக உங்க எல்லாரையும் மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. Welcome to Anju's Doodle Diary vlog channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பொங்கி போடுற மினி vlog பார்க்கலாம். பொதுவாக கல்யாணம்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து பொங்கி போடுவாங்க. ஸோ அப்படி என்னோட கல்யாணத்துக்கு என்னோட கசின் பொங்கி போட்ட மினி vlog தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொங்கி போடுறதுனாலே மோஸ்ட்லி உளுந்தஞ்சோறு தான் வைப்பாங்க. உளுந்து ஒரு ஹெல்த்தி அந்த மாதிரின்னு நினைக்கிறேன் I think. இன்னைக்கு எங்கள் வீட்லையும் உளுந்தஞ்சோறு தான் உளுந்தஞ்சோறு தான் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ நிறைய இடத்துல இந்த பொங்கி போடுறதும் இல்லை, பொங்கி போடுறதையும் மாற்றிட்டாங்க. ஐ மீன் ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க. அது எந்த அளவு நல்லா இருக்கும்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலி பொங்கி போடுறதுனாலே ஃபேமிலி எல்லாரும் கெட் டுகெதர் பண்ணி எல்லாரும் ஒவ்வொரு வேலை பண்ணி நிறைய காசிப், நிறைய பேசி, நிறைய சிரிச்சு பண்ணுறது தான் ஒரு ஃபுல்ஃபில்லாக ஒரு ஹாப்பினஸாக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். எப்படி இருக்கும்னு தெரில. ஒரு சைடு உளுந்தஞ்சோறும் ரெடி ஆகிட்டு இருக்குது, இன்னொரு சைடு சிக்கன் கிரேவியும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பெரியவங்க எல்லாரும் ஒரு சைடு குக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க, குட்டீஸ் எல்லாம் டிவி பார்க்குறாங்க. இதெல்லாம் ஷூட் பண்ணுறது நான் தான், வேற யாரும் இல்லை. அதான் இவ்வளோ கேவலமாக இருக்குது. நம்ம கல்யாண வீடியோ பார்த்துட்டு நம்ம கமெண்ட்ஸில் அடிக்கடி வர கமெண்ட் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜானு எதை பார்த்து உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னு எனக்கு தெரியலை. வீடியோ லாஸ்ட்டில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன் இது லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜானு. அப்புறம் இன்னொரு கமெண்ட்ஸ் அடிக்கடி வந்துட்டே இருக்குது, வெயிட் லாஸ் டிப்ஸ் சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு. பட் இதுவரை நான் நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். அடிக்கடி நான் டயட் டயட்டுன்றப்ப எனக்கு ஒன்றுமே சக்ஸஸ் ஆகாது. ஒரு வாரம் ட்ரை பண்ணுவேன், அடுத்தது நான் விட்டுருவேன், என்னால் முடியாது. பட் பை காட் கிரேஸ் எனக்கு கல்யாண டைமில் எப்படியோ அது சக்ஸஸ் ஆகிடுச்சு. பட் வெயிட் லாஸ் ஆனதை நிறைய பேர் தப்பாக கூட நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன உனக்கு கல்யாணத்தில் இஷ்டம் இல்லையா, கல்யாணம்னு சொன்னோன்னே இப்படி ஆயிட்டா, அந்த மாதிரி கூட நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு குட்டி சேஞ்ச் பண்ணால் போதும், கண்டிப்பாக ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நான் என்ன பண்ணேன்னா முன்னாடி கார்போஹைட்ரேட் ரொம்ப கம்மியாக தான் எடுப்பேன். பட் ஸ்நாக்ஸ் வந்து நைட் டைம் எடுத்துப்பேன். இந்த டைம் நான் என்ன பண்ணேன்னா மார்னிங் வந்து ஸ்நாக்ஸ் எடுத்துப்பேன், நைட்டு தொட மாட்டேன். ஸோ அதை மாதிரி குட்டி டிஃப்ரென்ஸ் பண்ணி பார்த்தேன். நீங்களும் உங்களுக்கு எது செட் ஆகுமோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். உளுந்தஞ்சோறு சூப்பராக ரெடி ஆகிட்டு என்னோட பாட்டி செம்ம சூப்பராக பண்ணுவாங்க உளுந்தஞ்சோறு. அப்படி குழையாமல் கரெக்டான பக்குவத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. உளுந்தஞ்சோறு, முட்டை, சிக்கன் கிரேவி, அப்புறமா பருப்பெல்லாம் போட்டு ஒரு கிரேவி பண்ணுவாங்க. சிக்கன் கிரேவி செம்ம சூப்பராக இருக்கும். என்னோட பாட்டி சிக்கன் எடுக்க மாட்டாங்க, ஸோ அவங்களுக்காக மீன் குழம்பு. இந்த பொங்கி போடுற செக்ஷனில் ஒரு மெயின் மேட்டர் உண்டு. எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி முடிச்ச அப்புறமா பிரைடுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், பிரைடுக்கு தான் ஃபர்ஸ்ட் சாப்பாடு வைப்பாங்க. பட் எனக்கே இதை கேட்கும்போது காமெடியாக இருந்ததுனால நான் தான் குட்டீஸ்க்கெல்லாம் ஃபஸ்ட்டு வச்சுட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்கன்னு அவங்களுக்கெல்லாம் வச்சுட்டு நான் அப்புறமா தான் உட்காந்து சாப்பிட்டேன். எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஸ்வீட்டாக ஏதாவது வைக்கலான்னு பிரெட் அல்வா நான் வச்சுருந்தேன், அதுவும் நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம மேட்டருக்கு வருவோம். லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு கேட்டிருந்தீங்க. இது பியூர் அரேஞ்ச் மேரேஜ். நான் வீடியோஸ் போடுறத பார்த்தா I think உங்களுக்கு இது வந்து அரேஞ்ச் மேரேஜாக இருக்காது, லவ் மேரேஜ்னு ஃபீல் ஆகலாம். பட் இது பியூர் அரேஞ்ச் மேரேஜ் தான். ஃபஸ்ட்டே சொன்னாங்க யூடியூப்க்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், எனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லைன்னு. இதுவரை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போவும் அவங்க தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க யூடியூப்க்கு. இன்னும் நிறைய பேர் கமெண்ட்ஸ் கேட்குறீங்க இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு. இப்போ நான் வந்து பெங்களூரில் இருக்கிறேன். எனி ஃபியூச்சரில் பெங்களூர் விளாக்ஸ் கண்டிப்பாக போடுறேன். நிறைய பேர் தெரிஞ்சவங்களாம் கேட்குறாங்க நீங்கள் பெங்களூர் போயாச்சு இன்னும் நாகர்கோயில் நாகர்கோயில்னு போட்டுட்ருக்கேன்னு. நிறைய ஷூட் பண்ணி தான் வச்சுருக்கேன். நான் வந்து கண்டிப்பாக போடுறேன் பெங்களூர் ரிலேட்டட் வீடியோஸ். இந்த பொங்கி போடுறதுக்கு ஐனி சோறுனா ஒரு நேம் இருக்குது. உங்கள் ஏரியாவில் இதுக்கு என்ன நேம், உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி உண்டா, ஐ மீன் பொங்கி போடுறது உண்டான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நான் கல்யாணம் முடிஞ்ச அப்புறமா தான் எடிட் பண்ணியிருக்கேன். இதை பார்க்கும்போது அவ்வளோ மிஸ்ஸிங்காக இருக்குது, அவ்வளோ ஹாப்பினஸ் இதில் இருக்குது.
எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவ்வளோ குட் மெமரிஸ் இருக்குது இந்த பொங்கி போடுறதுல. இந்த பொங்கி போடுறதுல சாப்பாடு செகண்டரி தான். எல்லாரையும் நல்லா விசாரிக்கிறது, பேசுறது, சிரிக்கிறது அதில் தான் இருக்குது இதுவே. பட் இதில் ஒரு பெரிய கஷ்டமும் இருக்குது. என்னென்னா எல்லாரும் போன அப்புறமா பெரிய பெரிய பாத்திரம் எல்லாம் அண்டா குண்டா எல்லாத்தையும் கழுவணும். அது மட்டும் தான் பெரிய டாஸ்க்காக இருக்கும். அது கூட கசின் எல்லாரும் அடிச்சண்டை போட்டு கழுவுறது கூட ஒரு தனி ஹாப்பினஸ் தான். நெக்ஸ்ட் வீடியோலேருந்து நான் wedding shopping, jewellery shopping video எல்லாமே அப்டேட் பண்ணுறேன். இப்போ எல்லாரும் சாப்பிட்டு முடிச்ச அப்புறமா மறுபடியும் கதை பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்களும் கிளம்பியாச்சு, நானும் கிளம்புற டைம் ஆயாச்சுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Tata, bye.